Sir.
சரி சரி.
தம்பி சத்யராஜ், எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்குண்ணா. உங்க ரசிகர்கள் நல்லா தாங்கண்ணா இருப்பாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தில் தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம். சொல்லுங்க.
அண்ணா, கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டு வாங்கிட்டாரு, பருத்தி வீரன் அப்படின்னு. தொடர்ந்துண்ணே அண்ணா, வாத்தியார் அண்ணா, தொடர்ந்து 5 படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே. அந்த சந்தோஷம் இருக்குண்ணே. இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சு விட்டோம் இல்லையா? பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு. பஞ்சு டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேண்ணே. கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார்.
அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர்.
என்ன வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம், நீங்க சொன்ன டைலாக் போதுங்க. நான் ஏன் பிறந்தேன்ல மேஜர் சுந்தரராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு, உங்க கொள்கை தான் என்ன அப்படின்ட்டு. அழறவனை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும். இதுக்கு மேல என்னென்ன டைலாக் வேணும்?
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நீங்கள் என்னோட மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் எந்த திரைப்படத்தில் என்னை பார்த்து நீங்கள் ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணா, நான் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறேன்னா 1964 பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது. அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன். அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதும் எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்ண்ணே. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
அது போதுண்ணே.
தம்பி, பாட்டையும் விட்டு வைக்கலையா நீ? அருமை. அப்புறம் நான் கொடுத்த அந்த கரலாக்கட்டையை இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா?
ஆமாண்ணா, வச்சிருக்கேண்ணா. ஆனா என்னன்னா, நீங்க கொடுத்தப்போ அந்த கரலாக்கட்டை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேனே. இப்போ I am 71. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை தூக்கி சுத்தணும்னா சைடு கழண்டுருச்சுன்னா வம்பா போயிடும். ஆனந்தராஜன் வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேன்னே, தம்பி தப்பிச்சிட்டாப்லன்னு நினைக்கிறேன். எடுத்து சுத்துனீங்களா படத்துல? சரி சரி, மிக்க நன்றி. ஓகே.
கட்டப்பாக்கு கரலாக்கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி.
கட்டப்பாக்கு கருணாக்கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி.
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி.
ஆமா
நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணா, அண்ணா, கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டர் பேருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகரா இருந்ததுனால தானே. அதனால தானே சின்ன வயசுலயே 2 கையிலையும் சிலம்பம் சுத்தி பழகிட்டேன், கத்தி சண்டையெல்லாம் பழகிட்டேன். அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த நேரத்துல உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு. வாத்தியாரே, thank you வாத்தியாரே.
Wow. Thank you sir, thank you.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
Thank you sir. Thank you, thank you sir, thank you.
ஒரு மா.